காரைக்காலில் உள்ள பழமை வாய்ந்த தூய தேற்றரவு அன்னை ஆலயத்தில் இருநூற்று எண்பத்து நான்காவது ஆண்டு பெருவிழா கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. விழாவின் முக்கிய நிகழ்வான மின் அலங்கார தேர்பவனி இன்று ஆகஸ்ட் பதினைந்து இரவு நடைபெற்றது. முன்னதாக பாண்டி கடலூர் உயர்மறைமாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலிஸ்ட் ஆண்டகை தலைமையில் பெருவிழா பாடல் கூட்டு திருப்பலி நடைபெற்றது. அமைச்சர் பி ஆர் என் திருமுருகன், தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் எச் நாஜிம், மாவட்ட துணை ஆட்சியர் அர்ஜூன் ராமகிருஷ்ணன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். மறைவட்ட முதன்மை பொறுப்பாளரும் ஆலய பங்கு தந்தையுமான பால்ராஜ்குமார், இணை பங்குத்தந்தை சாமிநாதன் செல்வம், ஆன்மீக குரு பன்னீர் ராஜா, சிறப்பு துணை குரு செல்வநாயகம் மற்றும் திரளான கிறிஸ்துவர்கள் கலந்து கொண்டனர்.
இந்த ஆலயத்தின் புதுப்பிக்கும் பணி இப்போது தொடங்குகிறது. அதை தான் நான் தொடங்கி வைக்கிறேன். எனவே இந்த ஆலய புதுப்பிக்கும் பணி நல்ல முறையில் நடைபெற்று ஒருவித விபத்தும் இல்லாமல் இதை புதுப்பிக்க நான் இன்று இறைவனிடம் வேண்டுகிறேன். இனி அடுத்ததாக நான் இங்கு வரும்போது புதுப்பிக்க புதுப்பிக்கப்பட்ட ஆலயத்தினுள் வேண்டுகிறேன்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
நட்புறவும் இவ்விழாவை சிறப்பிக்கும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. மன்றாடுவோமாக. ஆண்டவரே, உமது அன்னை விண்ணேற்பு அன்னையின் திருவுருவம் தாங்கிய இந்த தேரினை ஆசீர்வதியும். இது பவனி வரும் இடமெல்லாம் இறையாற்றல் செயல்படுவதாக, உமது உண்மை உண்மையின் ஒளி வீசுவதாக. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வழி விட்டாதானே வருவாங்க. இந்த கயிறுகளை யார் ஏற்படுத்துகிறார்? வாங்க. மாண்புமிகு அமைச்சர் அரசு சமாதான குழு, மாண்புமிகு அமைச்சர் வாங்க. நான்கு எஸ்பி இதிலும் நகர்த்திவிடக் கூடாது. பேராயர் அவர்களை பங்கு பெறுங்கள். அருட்பணியாளர்கள் வினய்குமார் அருட்பணியாளர்கள் பேராயர்கள் அமைதியோடு அழைத்து செல்லுங்கள். எஸ் பி சுப்பிரமணியம் கவியர் நம் அன்பு நண்பர் நாசர் அவர்களை அன்போடு வரவேற்கிறேன். பத்திரிகை துறை, ஊடகத்துறை வழிவிடுங்க.
எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனையில் விழப்படாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
இரண்டு இரண்டு பக்கமும் பெரியார்கள்.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். எங்களை
நடுவில் யாரும் வராம பாருங்க.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே.
இரண்டு பக்கமும் இடைவெளி விட்டு நடுவில் யாரும் வராதீர்கள்.
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தயவு செய்து நடுவில் யாரும் வராதீர்கள்.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
இல்லைங்க, வாகனம் நிற்பது. புனித மரியே, இறைவனின் தாயே.